Govinda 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 Govinda.
Panduranga Hare Panduranga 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 Hare Panduranga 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 Hare Panduranga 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 Hare Panduranga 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 விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம். பாண்டுரங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம். பாண்டுரங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம்.
பாண்டுரங்க விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம்.
புண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம், புண்டரியில்
நாம் எல்லாரும் கூடிடுவோம்,
புண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம்.
புண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம்.
அங்கு புண்டரி காட்சன் அருள் நாடிடுவோம், அங்கு புண்டரி காட்சன் அருள் நாடிடுவோம். புண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம்,
புண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம்.
அங்கு புண்டரி காட்சன் அருள் நாடிடுவோம்.
அந்த புண்டரீகாட்சன் அருள் நாடிடுவோம்.
பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம், வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம். கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம், கையை தட்டி கொண்டு
விட்டல் என்று பாடிடுவோம்.
வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம், வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம். கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம், கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலனே, கஷ்டங்களை
தீர்க்கும் அந்த விட்டலனையே,
கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலனை,
கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலனையே,
நமது இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம், நமது இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா.
பாண்டுரங்கா
அரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா.
பாண்டுரங்க
பாண்டுரங்க மகாராஜ் கி ஜெய்.
ஜெய்.
பூஜை செய்வோம் நாங்கள் அனுதினம் பூஜை செய்வோம். எங்களுக்கு அருள் புரி குருபரனே,
எங்களுக்கு அருள் புரி குருபரனே,
பச்சைமயில்
வாகனனே, சுப்பிரமணியனே வா.
சிவபால பரவசம் மிக அடைந்தோம், பக்தர்களை காத்திடவா, பக்தர்களை காத்திடவா,
முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றூர் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, மாலோன் மருகனுக்கு, பழமுதிர் சோலை கத்தனுக்கு, மருதமலை முருகனுக்கு, ரத்தின சபை முருகனுக்கு, குளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
நாராயணா நரஹரி ரூப நாராயணா நாராயணா ஹரி நாராயணா நரஹரி ரூப கோபாலா எங்கள் கோகுலத்து வாசனை ஆடிப்பாடி கொண்டாடி பாடுவோமே. கோபாலா எங்கள் கோகுலத்து வாசனை ஆடிப்பாடி கொண்டாடி பாடுவோமே. கோபாலா எங்கள் கோகுலத்து வாசனை ஆடிப்பாடி கொண்டாடி பாடுவோமே. சீதா நாமம் பாடுவோமே, ராமநாமம் பாடுவோமே, வேத வித்துவாக வந்த கேசவனை பாடுவோமே. கோபாலா எங்கள் கோகுலத்து வாசனை ஆடிப்பாடி கொண்டாடி பாடுவோமே. வேகுழலால் ஆடு மேய்த்த கண்ண நாமம் பாடுவோமே, ராகம் பல எடுத்து கொடுக்கும் ராதை நாமம் பாடுவோமே. கோபாலா
எங்கள் கோகுலத்து வாசனை ஆடி பாடி கொண்டாடி பாடுவோமே. கஷ்டம் நீக்க கை கொடுக்கும் கதாதரனை பாடுவோமே. கஜேந்திர மோட்சம் தந்த காமன் தந்தை புகழ் பாடுவோமே. கோபாலா எங்கள் கோகுலத்து வாசனை ஆடி பாடி கொண்டாடி பாடுவோமே. அனுமன் நாமம் பாடுவோமே, லக்ஷ்மண் நாமம் பாடுவோமே, ராமதாச திருப்பதத்தை நினைத்து நினைத்து பாடுவோமே. கோபாலா எங்கள் கோகுலத்து வாசனை ஆடி பாடி கொண்டாடி பாடுவோமே. கோபாலா எங்கள் கோகுலத்து வாசனை ஆடி பாடி கொண்டாடி பாடுவோமே. ஆடி பாடி கொண்டாடி பாடுவோமே. ஆடி பாடி கொண்டாடி பாடுவோமே.
ஜீவஸ்வரம்.
வேல் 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 என்று ஆடுமயிலே,
வேலாயுதா என்று ஆடுமயிலே,
வேலாயுதா என்று ஆடுமயிலே,
கந்தா என்று சொல்லி ஆடுமயிலே,
கந்தா என்று சொல்லி ஆடுமயிலே,
கடம்பா என்று சொல்லி ஆடுமயிலே,
கடம்பா என்று சொல்லி ஆடுமயிலே,
ஞானவடி வேலன் என்று ஆடுமயிலே,
ஞானவடி வேலன் என்று ஆடுமயிலே,
ஆனந்த களிப்போடு ஆடுமயிலே,
ஆனந்த களிப்போடு ஆடுமயிலே,
அழகன் முருகன் என்று ஆடுமயிலே,
அழகன் முருகன் என்று ஆடுமயிலே,
சிங்கார வேலன் என்று ஆடுமயிலே,
சிங்கார வேலன் என்று ஆடுமயிலே,
சிவசக்தி பாலன் என்று ஆடுமயிலே,
சிவசக்தி பாலன் என்று ஆடுமயிலே,
சூராதி சூரன் என்று ஆடுமயிலே,
சூராதி சூரன் என்று ஆடுமயிலே,
புரட்டி மணவாளன் ஆடுமயிலே,
புரட்டி மணவாளன் ஆடுமயிலே,
பாலாபிஷேகன் என்று ஆடுமயிலே,
பாலாபிஷேகம் என்று ஆடுமயிலே,
திருத்தணி முருகன் என்று ஆடுமயிலே,
திருத்தணி முருகன் என்று ஆடுமயிலே,
ஆறுபடை முருகன் என்று ஆடுமயிலே,
ஆடுமயிலே ஆடுமயிலே,
பழனி முருகன் என்று ஆடுமயிலே,
முருகன் என்று ஆடுமயிலே,
ஆடுமயிலே மயில் ஆடுமயிலே, மயில் ஆடுமயிலே.
ஆடுமயிலே. வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, பழமுதிர் சோலை கந்தனுக்கு, மாலோன் முருகனுக்கு, பழனிவேல் முருகனுக்கு, ரத்ன சபை முருகனுக்கு, குளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
ராம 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 சீதாராம். ஜானகிக்கு ஜீவன் தந்த அந்த மருந்து, ஜாதி மத வேதங்களை நீக்கும் மருந்து, பாரதிக்கு பெருமை தந்த அந்த மருந்து, மகாதேவன் பாராட்டி பேசும் மருந்து. ராம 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 ராம் ராம ராம ராம.
நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தேனென்றே நாடெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்குவர ஜன்னலோடு பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கெழுந்து சிரித்த முளை பற்றி வாங்க குழந்தரிக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தே.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு
பல கோடி நூறாயிரம்
மல்லாண்டோல் மணிவண்ணா
உன் சேவடி செவ்வி காப்பு அடியமோடம் நின்னோடம் பிரிவின்றி ஆயிரம்
பல்லாண்டு வடிவாய் சோதி குலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு.
படைபார் முழங்கம் பாஞ்ச சங்கமும் பல்லாண்டு.
முன்னிட்டு சாயங்காலம் தசமி திருமஞ்சனம் உண்டு. சாயங்காலம் ஆறு மணிக்கு நடக்கும். அபிஷேகத்துக்கு பால், தயிர், இளநீர், தேன் அபிஷேக பொருள் வாங்கி தரவங்க வாங்கி தரலாம். தசமி திருமஞ்சனத்தில் கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம்.
எத்தனை மணிக்குண்ணா ஒன்பதாம் தேதி?
தசமி திருமஞ்சனம் மாலை ஆறு மணிக்கு நடைபெறும்.
மாலை ஆறு மணிக்கு ஒன்பதாம் தேதி.
மறுநாள் காலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை வைகுண்ட ஏகாதசி சிறப்பு பூஜை, சுவாமி புறப்பாடு உண்டு. எல்லாரும் கலந்துக்கலாம். பெருமாளுக்கு விசேஷ அபிஷேகம் நடைபெறும். கூடாரவள்ளியை முன்னிட்டு காலையில பெருமாளுக்கு மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். கூடாரவள்ளிக்கு பெருமாளுக்கு வஸ்திரம், மாலை, அபிஷேக சாமான் பொருட்கள் வாங்கி தரவங்க வாங்கி தரலாம். கூடாரவள்ளி அபிஷேகத்துல அனைவரும் கலந்து கொள்ளலாம். கார்த்தால நீங்க பஜனைக்கு போயிட்டு வந்தவொடனே ஆரம்பிச்சிடலாம். சரியா? கூடாரவள்ளி இந்த வருஷத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன். கூடாரவள்ளி சிறப்பு அபிஷேகம் மூலவருக்கு. அதனால கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்க எல்லாம் வேண்டிக்கலாம். பெருமாளுக்கு பால், தயிர், அபிஷேகம் பொருள் வாங்கி தரலாம். வஸ்திரம் வாங்கி தரவங்க வஸ்திரம் வாங்கி தரலாம். மாலை வாங்கி தரவங்க வாங்கி தரலாம். மாலை வாங்கி சாமிக்கு சாத்தி உங்கள் கையில் கொடுத்துருவோம். நீங்கள் எடுத்துன்னு போய் வீட்டில் போட்டுக்கலாம். சரியா? அதனால் எல்லாம் நல்லா வேண்டிக்கோங்க. பன்னிரெண்டாம் தேதி ராத்திரி அபிஷேகம், நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் ராத்திரி நடைபெறும். பதிமூணாம் தேதி கார்த்தால போகி திருமஞ்சனம்.
சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் பண்ணி நடராஜருக்கு காத்தால ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். எல்லாரும் கலந்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை.
ஹரே ஏய், இன்னைக்கு திறந்துட்டாங்க. கூடாரவல்லிக்கு தான் திறப்பாங்க சொர்க்கவாசல் அன்னைக்கு. அப்படியா?
தேவரும்
தெரிவாரே தெய்வமும் பேசுமா, உலகம் வணங்கிடும் கீர்த்தனம் பாடீரே.
நச்சு பாம்பு மீதிலே நடனமாடும் கண்ணனாம், கம்சனை வென்று கொன்ற கோகுல கண்ணனாம்.
கண்ணன் எங்கள் கண்ணனாம், கார்மேக கண்ணனாம், வெண்ணை உண்ட கண்ணனாம், மண்ணை உண்ட கண்ணனா. கிருஷ்ண நமோ ராதா கிருஷ்ண நமோ,
ஜானகி வல்லப ராம நமோ,
ஜானகி ராம நமோ.
ருக்மணி வல்லப பெரிய மலை கோவிந்தா, எல்லோரும் வணங்கும் மலை கோவிந்தா. அத்தனை மலைகளிலும் கோவிந்தா, அருள் மனம் வீசுதப்பா கோவிந்தா. அத்தனை மலைகளிலும் கோவிந்தா, அருள் மனம் வீசுதப்பா கோவிந்தா. கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா. பாவங்கள் தீர்க்கும் மலை பரந்தாமன் வாழும் மலை,
பாவங்கள் தீர்க்கும் மலை பரந்தாமன் வீசும் மலை.
பரந்தாமன் வாழும் மலை, பரந்தாமன் பேரை சொல்லி பசுமையாக ஜொலிக்கும் மலை,
பரந்தாமன் பேரை சொல்லி பசுமையாக ஜொலிக்கும் மலை.
பசுமையாக ஜொலிக்கும் மலை, பரந்தாமன் பேரை சொல்லி பசுமையாக ஜொலிக்கும் மலை,
பரந்தாமன் பேரை சொல்லி பசுமையாக ஜொலிக்கும் மலை.
கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி
கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா.
செண்பகப்பூ மணக்கும் மலை செம்பவள வாயன் மலை.
செம்பவளப்பூ மணக்கும் மலை செம்பவள வாயன் மலை.
செந்தாமரை அழகன் சிலையாக இருந்த மலை. செந்தாமரை அழகன்
சிலையாக இருந்த மலை.
கோவிந்தா
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா.
கோவிந்தா என்று சொன்னால் கூடவே பேசும் மலை.
கோவிந்தா என்று சொன்னால் கூடவே பேசும் மலை.
கோவிந்தா
என்று சொன்னால் கூடவே பேசும் மலை.
கோவிந்ததாசனுக்கு குடையாக இருக்கும் மலை. கோவிந்தா
ஹரி கோவிந்தா
கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கார்த்திகை மைந்தா கதிர்வேலா, காத்திட வருவாய் சிவபாலா, அம்பிகை மைந்தா எழில்பாலா, ஆறுமுகநாதா அருள்வேலா.
வள்ளி மணவாளனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, மாலோன் மருகனுக்கு, ரத்தின சபை முருகனுக்கு, குளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு.
நூறு இருக்கா?
ரோடு கயலுக பூங்குழவை போதில் பொறிவண்டு கண்படுப்ப.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு. சதமானம் பவதி சதாய புருஷேந்திரிய ஆயுஷ்யேந்திரிய பிரதிதிஷ்டதி பூமீனா சமேத தீர்க்கமாயுரோ.
பாடுங்க.
அமிர்தராஜ சுவாமி சன்னிதோ பரிபூர்ணானு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Saro Story-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.